ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி இந்த Hocschild அப்படிங்கிற ஒரு ஒண்டர்ஃபுல் ஏர்னிங் பிளாட்ஃபார்ம் பற்றி ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, ஆல்ரெடி இந்த கம்பெனியில் நான் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட 2.5 மாதத்துக்கு மேலே ஆயிருச்சு. இன்னுமே நம்மளுக்கு வந்து பேமெண்ட் வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் மினிமம் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா 500 தான். சேம் இது நம்ம ராயல் மோசஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு லாங் டைம் கம்பெனி தான். இதில் நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஒரு 500 நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன். அந்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா 45 டேஸ்மே எனக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நான் ரீசெண்டாக இந்த 600 ரூபா பேக்கேஜ் வந்து பை பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இந்த கம்பெனி வந்து லாங் டைம் கம்பெனியாக ரன் ஆகிட்டு இருக்கா, டெய்லியுமே பேமெண்ட் கொடுக்குறாங்களான்ட்டு. ஸோ டெய்லியுமே நம்மளுக்கு வந்து பேமெண்ட் வந்து கரெக்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற பேக்கேஜ் எதுவாக இருந்தாலுமே நம்மளுடைய அந்த பீரியட் வேலிடிட்டி வந்து முடிய போகிற காலத்தில் அது அப்படியே நம்மளுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. நான் இதில் ஆல்ரெடி 500 வந்து ரீசார்ஜ் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து 45 டேஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எனக்கு இந்த 500 அப்படிங்கிறத எனக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அதை தான் இப்போ நான் வந்து மார்க் பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கேன். என்னோட பேலன்ஸ் வேலெட்டில் பார்த்தீங்கன்னா 145 கிடக்கு. இதில் மினிமம் 200 ரூபா இருந்தால் நம்ம வந்து விட்ராவல் கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து 600 ரூபா பேக்கேஜ் தான் எடுக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு டெய்லி இன்கம் வந்து 10 ரூபா 8 பைசா கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. டெய்லி ரிட்டர்ன் நம்மளுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். பட் ஆனால் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப லாங் டைம் இது வரக்கூடிய கம்பெனி. இன்னுமே இதில் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்க. இது ஒரு மைனிங் கான்செப்ட். ஸோ அவங்க வந்து மைன் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி என்னோட வேலெட்ல நான் எடுத்த டெய்லி இன்கம் இல்லாமல் என்னோட இனிஷியல் அமௌண்ட் 500 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை எனக்கு வந்து இந்த ரீசார்ஜ் வேலெட்ல அவங்க வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. இப்போ நான் வந்து 600 ரூபா பேக்கேஜ் எடுத்திருக்கேன். இந்த 600 ரூபா பேக்கேஜ் எடுக்கிறதுக்கு ஆல்ரெடி என்கிட்ட 500 இருக்கு. அதில் எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரூபா மட்டும் நான் ரீசார்ஜ் பண்ணி 600 ரூபா பேக்கேஜை இப்போ நான் பை பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணோட நம்மளுக்கு ஒரு welcome bonus கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் கோடு மாதிரியும் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா ரெஃபர்லுக்குமே ஒரு கிஃப்ட் கோடு போனஸுமே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம இன்னுமே இன்கம் வந்து எடுக்கலாம். நீங்கள் இன்னுமே இந்த Hocschild கம்பெனியில் ஜாயின் பண்ணலை அப்படின்னா மஸ்ட் ஜாயின் பண்ணி எல்லாருமே ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you.